வணக்கம் மக்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா trichy AMEER TEX கடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கைத்தறி ஐட்டம்லேருந்து tops, legging, shawl, Patiala, readymade gown, churidar, western இதெல்லாமே எல்லா ஐட்டமும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலாக உங்கள் அமீர் டெக்ஸில் கிடைக்க போகுது. ஃபர்ஸ்ட் அதோட லொக்கேஷன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா trichy பஞ்சப்பு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம trichy பஸ் ஸ்டாண்ட் இறங்கி வந்தீங்கன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உள்ள Singarathoppu கட்டிங் வழியும் கேரளா மெஸ் பக்கத்து காம்ப்ளெக்ஸில் உள்ள AMEER TEX கடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, தேர்ட் ஃப்ளோரு எல்லா ஐட்டமும் நம்ம ஷாப் தான் நம்மள்ட்ட இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா கீழே கைத்தறி ஐட்டம், லுங்கி, அப்படியே டவல், பட்டனி, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு மேலே தேர்ட் ஃப்ளோரில் லிஃப்ட்டில் வந்தீங்கன்னா ரெடிமேட் டாப்ஸ்லேருந்து கிஃப்ட் சுடிதார்லேருந்து எக்கச்சக்கமான கல்கத்தா, பாம்பே, நாக்பூர், சூரத், டெல்லி அந்த விலைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபுல்லாக இப்போ பார்க்க போகிறது வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸில் பார்க்க போகிறோம். ஃப்ராக் சுடிக்கு அப்புறம் நம்மள்ட்ட வெஸ்டர்ன் நிறைய கலெக்ஷன் வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு 16 18 155 வரும், 155 ரூபா வரும். 16 18 வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸில் டிஷர்ட்டு வித் பேண்டோட உங்களுக்கு வரும். கை மாடல் கை வரும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட 20 டிசைன் மேலே இருக்குது. இந்த டிசைனில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் இருக்குது. 16 18இல் இது எல்லாமே 16 18 155 தான் வரும், 155 ரூபா. டிஷர்ட்டு வித் பேண்டோட உங்களுக்கு வரும். 3 கலர்ஸ் 6 பீஸ் வந்துடும் உங்களுக்கு. 16 to 18 இருக்குது, 20 to 24 இருக்குது நம்மள்ட்ட. இது ரேட்டு 155 ரூபா தான். இது எல்லாமே ஆவரேஜ் ரேஞ்சே 155 ரூபா தான் ரேஞ்சு நம்மள்ட்ட. பாருங்க, டிசைன் கலெக்ஷன் நிறையா இருக்குது. பாப்கார்ன் இருக்குது, டிஷ்யூ கிளாத்தில் இருக்குது, சாட்டின் கிளாத்தில் இருக்குது, காட்டன் கிளாத்லேயும் இருக்குது. நம்மள்ட்ட வெஸ்டர்ன் டிசைன் நிறையா இருக்கும் உங்களுக்கு. Collar neck, round neck, V neck எல்லா டிசைன்லையும் இருக்கும். நெக்ஸ்ட் பாட்டில் இந்த மாதிரி டிசைன் இருக்கும். ஷர்ட் டைப் மாதிரியும் வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா மேட்சிங் ஒரே கலர் மாதிரி போடுற மாதிரி இருக்குது. இது ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 155, 155 ரூபா தான் உங்களுக்கு வரும். எல்லா கலர்ஸும் இருக்குது. 3 கலர்ஸ் 6 பீஸ் உங்களுக்கு நம்மள்ட்ட வந்துடும். அதிலே கோட் மாடலும் இருக்குது. 155 ரூபா தான் இதெல்லாம். 16 18 20 24 எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட சைஸ். வெஸ்டர்னில் மட்டுமே நம்மள்ட்ட 70 டிசைன் 80 டிசைன் மேலே இருக்குது. அதில் ஜீன்ஸ் பேண்ட் மட்டும் சாம்பிளுக்கு நான் காட்டுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சி இந்த மாதிரி டிசைன் வீடியோ காலில் காட்டினா கூட காட்டுவோம். இல்லை இந்த டிசைன் பிடிச்சிருந்தா கூட கொரியர் மூலமாக போட்டு விட்ருவோம் உங்களுக்கு. எல்லாமே கலெக்ஷன் நம்மள்ட்ட இருக்குது. நம்ம ஹோல்சேலாக பார்த்தீங்கன்னா டிசைன் நம்மள்ட்ட எவ்வளோ டிசைன் நம்மள வச்சு பெரிய அதிலே கிட்ஸ் வெஸ்டர்லேயே பெருசு இருக்குது நம்மள்ட்ட. இங்கே பார்த்தீங்கன்னா பேகி ஸ்டைல் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. இங்கே பாருங்க, பேகி பேண்ட்டு வித் டிஷர்ட்டு. இதில் நம்மள்ட்ட 2 கலர்ஸ் 6 பீஸ் வந்துருக்கும். இது உங்களுக்கு 20லேருந்து 30 வரையும், அப்புறம் 32 34 எல்லாமே இருக்கும். இந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 356 ரூபா. T-shirt baggy with hand bag ஓகேங்களா. டிஷர்ட் வித் பேகி ஹேண்ட் பேக்கோட வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 350 ரூபா. உங்களுக்கு பேகி வந்து கார்கோ ஸ்டைலில் வரும். நார்மல் ஸ்டைல் இல்லாமல் கார்கோ ஸ்டைலில் வரும். ஒரு பெல்ட் ஸ்லீவ்ல மாதிரி உங்களுக்கு வரும். இதோட ரேஞ்சு 350 ரூபா. கரெக்டாக 6 பீஸ் 6 கலர் வரும் உங்களுக்கு. அதே நார்மல் டிசைனும் இருக்குது பேகிலே. இங்கே பாருங்க, வெஸ்டர்ன் கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 350 ரூபா. இதில் 20 30 32 34 XL எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. இது ரேஞ்சு 356 ரூபா தான் உங்களுக்கு வரும். 6 பீஸ் 6 கலர்ஸ் உங்களுக்கு வந்துடும். T-shirt with baggy style. இது பேகியில் மட்டுமே நம்மளோட 20 30 டிசைன் நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, அதில் with T-shirt with baggy pant. இது ப்ரௌன் கலர் மட்டும் தனியாக வரும். செப்பரேட்டாக டான்ஸ் செட்டுக்கு ஒரே குரூப்பாக கேட்கறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி கொடுக்கலாம். நீங்கள் 356 ரூபா தான் இதுவும். இதில் எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது.
அதில் பேக்கில் விலை கம்மியில் வேணாலும் எடுத்துக்கலாம். 270 தான் வரும், 270 ரூபா. இந்த collar neck with T-shirt with உங்களுக்கு பேகி ஸ்டைலு. அதுவும் கார்கோ தான், நார்மல் பேக்கே கிடையாது, கார்கோ பேக்கி தான் வரும். இது ரேஞ்சு 270 வரும் உங்களுக்கு. கட்டுக்கு 3 பீஸ் 6 கலர்ஸ் உங்களுக்கு வந்துடும். அதுலேயே டிசைன் டிஃப்ரெண்ட் டிசைன் இருக்குது. Light colour chart, dark colour chart எல்லா டிசைனுமே இருக்குது. இது ஒரு 270 தான் உங்களுக்கு ரேஞ்ச் வரும். பேகி ஸ்டைல் நிறையா இருக்குது உங்கள்கிட்ட. இப்போ காட்டுறதெல்லாம் சாம்பிள் தான். சுடிதாரில் நிறையா டிசைன்ஸ் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இங்கே ரேக்கோரியாக அடிச்சிருக்கோம். சுடிதார் இருக்குது, வெஸ்டர்ன் எல்லா ஐட்டமும் இருக்குது. கிட்ஸுக்கு பொம்பளை பிள்ளைங்க நிறைய ஐட்டம் இருக்குது. 6 மந்த் பேபிலேருந்து XXL பெரியவங்களுக்கு எல்லா ஐட்டமும் நம்மளோட churidar, fancy churidar, western model, tops எல்லா ஐட்டமும் டிசைன் நம்மளுக்கு நிறையா இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாய்ஸ்க்கு பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறையா வச்சு வச்சிருக்கோம். கிட்ஸுக்கு வந்து 130லேருந்து நம்மள்ட்ட இருக்குது. ஃபேன்சி டிசைன் 130லேருந்து இருக்குது. இங்கே பாருங்க, சாட்டின் சட்டை, காட்டன் சட்டை கூட இல்லை, ஃபேன்சி சட்டை, காட்டன் சட்டை வித் சாட்டின்லேட் லாயர் வரும். முன்னாடிலாம் ஜீன்ஸு காட்டன் அப்படி இல்லாமல் இப்போ உள்ள ஃபேன்சியாக கேட்குறாங்கனால லோ ரேஞ்சில் 130 ரூபாய்க்கு வெறும் ட்ராயர் சட்டை இந்த மாதிரி ரேஞ்சில் நம்ம தான் தருவோம். trichy ஃபர்ஸ்ட் டைமில் லோ ரேஞ்சில் 130 ரூபாய்க்கு தரோம் உங்களுக்கு. 16 18 1 இயர் பேபிக்கு 130 ரூபா. இதில் டிசைன் 30 டபுள் டிசைன் இருக்குது. என்னடா அவங்க டிசைன் கம்மியாக வச்சு வீடியோ எடுக்கிறாங்கன்னு நினைச்சிடாதீங்க. டிசைன் நிறையா இருக்குது நம்மள்கிட்ட. நான் இப்போ வீடியோ நீங்கள் ஸ்லிப் பண்ணி பார்ப்பீங்க, அதுக்காக நான் வீடியோ கம்மியாக உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் காட்டுறேன். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இறக்கிடுவேன். அப்படியே பாக்ஸாக ஃபுல்லாக குமிச்சிருக்கு பாருங்க. என் பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாக்ஸாக குமிச்சிருக்கு பாருங்க. எல்லாமே ட்ராயர் சட்டை, ஃபேன் சட்டை எல்லாமே குமிஸாக இருக்குது. டிசைன் நிறையா நம்மளோட வெரைட்டிஸ் இருக்குது. அதனால தான் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 130 தான், 130 ரூபா ட்ராயர் சட்டை தான் இது எல்லாமே. இங்கே பாருங்க, 130 ரூபா தான் நம்மள்ட்ட. இதில் மொத்தமே 40-50 டிசைன் மேலே இருக்குது. இதில் வந்து காட்டன்லேயே எடுத்துக்கலாம், சாட்டின் எடுத்துக்கலாம், டிஷ்யூ கிளாத்தில் கூட சட்டை வந்துருக்கு நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் நார்மலாக ஃபேன் ஷர்ட் பார்க்க போகிறோம். கிட்ஸுக்கு 20 to 30லேருந்து இருக்குது. இந்த 42 சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதோட ரேஞ்ச் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 273 ரூபா. இதில் எல்லா லோ ரேஞ்சிலேருந்து நம்மளோட 140 ரூபா வந்து ட்ராயர்ஸ் ஃபேன் ஷர்ட்டாக ஸ்டார்டிங்ல இருக்குது. இதோட ப்ரைஸ் 273. எல்லா ரேஞ்சிலையும் வச்சிருக்கோம். இதில் 40 42 பெரிய ஆள் வரைக்கும் நம்மளோட ஃபேன் ஷர்ட் நிறையா இருக்குது. டிசைனும் எக்கச்சக்கமாக டிசைன் இருக்கும். நெக்ஸ்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா கோட் சூட் பார்க்க போகிறோம். இது வந்து 502, 502 ரூபா வரும். இங்கே பாருங்க, ஃபேன்சி டிசைனில் கோட் சூட் கேட்டிங்கன்னா இருக்குது. 502 ரூபா வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்குது, ஜிப்பா இருக்குது, வேஸ்ட் ஷர்ட்டாக இருக்குது. ஜிப்பா டிசைன் நிறைய நம்ம வச்சிருக்கோம். ஜிப்பாலாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி வரும். எல்லாமே வேஸ்ட் ஷர்ட்டை எல்லாமே ஸ்டைல் நிறையா இருக்குது. கோட் சூட்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேட் இருக்குது. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 570. இது வந்து பார்த்தீங்கன்னா 1 to 10 வயசு வரைக்கும் வந்துருக்கு நம்மள்ட்ட. 1 to 10 வயசு வரைக்கும் இருக்குது. 10 பீஸ் பத்து பாக்ஸ் வரும். 10 கலர்ஸ் வந்து உங்களுக்கு 570. இதுலவே நிறையா இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷர்ட் மட்டுமே தனியாக பாய்ஸ்க்கு இறக்கியிருக்கோம். இந்த ஃபுல்லாக எல்லா ஐட்டமும் ஷர்ட் மட்டுமே இருக்குது. ஜீன்ஸுக்கு தனியாக இருக்குது. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக ஜீன்ஸு. வெறும் சட்டை மட்டும் எடுத்தீங்கன்னா 20 to 24 எல்லா சைஸுமே இருக்குது. இது ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 248 ரூபா. ஜீன்ஸ் சட்டை எல்லாமே இருக்குது. இது இல்லாமல் பசங்களுக்கு ஷர்ட்டு மட்டும் தனியாக வேணும்னா நம்ம எடுத்துலாம்.
இந்த மாதிரி பசங்க ஷர்ட் ஒன்று என்னென்ன சைஸ் வேணுமோ எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரேஞ்ச் எல்லா ரேஞ்சிலையும் நம்மள்ட்ட வச்சிருக்கோம். இந்த மாதிரி ரேஞ்சில் நம்மள்ட்ட நிறையா இருக்குது. 160லேருந்து 300 வரைக்கும் நம்மள்ட்ட ரேஞ்ச் ஷர்ட் நார்மலாக இருக்குது. பசங்க தனியாக ஷர்ட் மட்டுமே பாக்ஸ் பாக்ஸாக அடிக்கிறோம். நீங்கள் எவ்வளோ வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நம்மள்ட்ட. இப்போ வந்து வீடியோவில் எனக்கு ஷர்ட் காட்டுன்னு சொன்ன மாதிரி இந்த மாதிரி நம்மளோட ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வீடியோவும் காட்டுவோம். எல்லா சைஸுமே இருக்குது நம்மளோட ஷர்ட்டில். ஷர்ட்டும் இருக்குது, ஃபேண்ட்டும் தனியாக வச்சிருக்கோம். ரோல் மாடல் ஷர்ட்டும் நம்மள்ட்ட தனியாக வச்சிருக்கோம். நம்மள்ட்ட ரோல்லே இருக்குது. 145 ரூபா வந்து ரோல் ஷர்ட் நம்மள்ட்ட இருக்குது. இது இல்லாமல் பாய்ஸுக்கு ஃபேண்ட்டும் இருக்குது. ஒரு செக்ஷனாக பிரித்து நம்மள்ட்ட வச்சிருக்கோம். பாய்ஸ்க்கு தனியாக ஃபேண்ட்டும் இருக்குது. இந்த மாதிரி லோயர் ஃபேண்ட்டு, இந்த மாதிரி கார்கோ ஃபேண்ட்டு எல்லாமே இருக்குது. லைக்ரா கிளாத்து எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட. இதுதான் 165லேருந்து 300 வரைக்கும் நம்மளோட ரேஞ்ச் வரையா இருக்குது. எல்லா ரேஞ்சிலையும் வச்சிருக்கோம். கிட்ஸுக்கு Lycra pant, cargo pant, jeans, cotton எல்லா ஐட்டமும் ரக வரையா வச்சிருக்கோம். இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கும் பேகி கூட நம்மளோட கிட்ஸுக்கு இருக்குது. தனியாக தனியாக எல்லா ரேஞ்சில் இருக்கும். 165லேருந்து இருக்குது. எல்லா சைஸும் ஆவரேஜாக நம்மள்ட்ட இருக்கும். 42 வரைக்கும் தனியாக ஜீன்ஸ் பேண்ட் கேட்கணும் தனியாக நம்ம இறக்கி வச்சிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கு ஷர்ட் தனியாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். செக்குடு சட்டை, பிளெயின் சட்டை, பிரிண்ட் சட்டை எல்லா ஐட்டமும் நம்ம ஃபார்மல் ஷர்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 245 தான். 245, 255 அவ்வளோதான். Off 245, full 255. Average all size எது எடுத்தாலும் எந்த சைஸ் எடுத்தாலுமே மினிமம் பாக்ஸ் 10 பீஸ் எடுத்தால் போதும். உங்களுக்கு பிடிச்ச சைஸ் பிடிச்ச டிசைன்ஸ் எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். என்னென்ன சைஸ் வேணுமோ எந்த சைஸ் வேணா எடுத்துக்கலாம். மினிமம் 10 பீஸ், ஆஃபாக சரி ஃபுல்லாக சரி எது வேணால் கலந்து மிக்ஸ் எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட. இது இல்லாமல் நம்மள்ட்ட கவர் ஐட்டம் செக்குடு பிரிண்ட் சட்டை நிறைய இருக்குது. ஷர்ட்லாம் நம்மள்ட்ட ரெகுலராக வந்துட்டே இருக்கும். ஷர்ட்லாம் நம்மள்ட்ட எனி டைம் சேல்ஸ் தான். இதெல்லாம் நார்மலாக போயிட்டே இருக்கும் நம்மள்ட்ட ரன்னிங் கலெக்ஷன். நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு அந்த மாதிரி டிசைன் இருக்காது. டிசைன் அப்படியே மாறிட்டே இருக்கும். கம்பல்சரி இந்த செக்லேயே டிசைன் மல்டிபிள்ஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு ரேக்கேஷ் ஷர்ட்ஸ் நிறையா இருக்குது நம்மள்ட்ட. இது ஃபார்மல் ஷர்ட்ல ரேஞ்சு கூட இருக்குது. கம்மியில் வேணாலும் கம்மியிலே இருக்குது. 175 தான் நம்மள்ட்ட ஷர்ட். 175 ரூபாயிலே 20 30 40 டிசைன் மேலே சட்டெல்லாம் அள்ளிட்டு போறாங்க நம்மள்ட்ட வந்து. எல்லாமே கிள்ளிட்டு போற மாதிரி கிடையாது. சட்டெல்லாம் நம்மள்ட்ட அள்ளிட்டு போற மாதிரி தான் இருக்கும். டிசைன்ஸ் நிறையா இருக்கும். லுக் அண்ட் வெரைட்டி எல்லா கலெக்ஷன் நம்மள்ட்ட இருக்கும். ஷர்ட்ல பார்த்தீங்கன்னா 10 பீஸ் பாட்டாலே தப்பு தப்புன்னு எடுத்துறாங்க கஸ்டமர் நம்ம நிறையா இருக்காங்க. ஷர்ட்ல வந்து என்ன வேணா எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச டிசைன் பிடிச்ச கலர்ஸ் எவ்வளோ வேணா எடுக்கலாம். 175 ரூபாயிலிருந்து ஷர்ட் நம்மள்ட்ட இருக்கு. ஓகே மக்களே, இப்போ காட்டுறது எல்லாமே நான் சாம்பிள் தான். இந்த வீடியோக்காண்டி நான் மொத்தம் ஒவ்வொரு கலெக்ஷன்லையும் ஒவ்வொரு டிசைன்லையும் டிசைனுக்கு அந்த மாதிரி தான் காட்டியிருப்பேன். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் ஒவ்வொரு மாடலுக்கு 40 டிசைன் வச்சு நம்ம எல்லா ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ராக்ல இருந்து நைட்டி, your brand legging எல்லாமே நம்ம ஹோல்சேலாக பண்ணிருக்கோம். நீங்கள் துணியை பார்த்து மொத்தமாக எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அள்ளிட்டு போகிற மாதிரி தான் உங்களுக்கு கலெக்ஷன் நிறைய நம்ம வச்சிருக்கோம். எனி டைம் 360 நாள் நம்மளோட கலெக்ஷன் என்னைக்கு இருந்தாலும் இருக்கும். நீங்கள் இப்போ கிடக்கணும் அப்போ எடுக்கணும்னு இருக்காதீங்க. ஃப்ரெஷ் பீஸ் ஃப்ரெஷ் கலெக்ஷன் எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். அப்டேட் மாடல் தான் நம்ம ரன்னிங் ஆகிட்டே இருக்கும். எப்போ வேணா எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். நைட்டிலையும் பார்த்தீங்கன்னா சரி, இன்னர் வேர் ஒரு பொருள் எடுத்தா கூட அதில் அப்டேட் மாடல் என்ன ஆகிட்டு இருக்கோ அந்த மாதிரி தான். இப்போ லோயரில் என்ன ஆகிட்டு இருக்கு, பேகி ஸ்டைலோ எல்லாமே நம்ம update model full and full கிடைக்கும். நீங்கள் நேரில் வந்து விசிட் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நன்றி, வணக்கம்.